Hi friends, welcome back to Suguna homely kitchen. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி சூப்பராக ஒரு அவல் மிக்சர் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கொடுங்க. இந்த சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த அவல் மிக்சர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து வெறும் கடாயில் அவலை வந்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து நல்லா வறுபடணுங்க. கரு கருக்கக்கூடாது, நல்லா வறுபடணும். இது கூட அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சில்லு சில்லாக எடுத்துக்கிற கொப்பரை தேங்காய், காஞ்ச மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. அது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அவளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்ட பிறகு கடைசியாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு அவல் மிக்சர் வந்து நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயிலே சூப்பராக அவல் மிக்சர் ரெடி பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.